ஆக்ஷன், நம்ம வந்து செயல் வீரரா செயல்ல இறங்க போறோம். அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம பிசிக்கல் பாடி ஹெல்த்தியா இருக்கணும், மைண்ட் இமோஷனலி ஸ்டேபிளா இருக்கணும். ஸோ மென்டல் ஸ்டெபிலிட்டி வேணும் நமக்கு. அது நம்மக்கிட்ட இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும். சரியா? இப்போ மாடிப்படி ரெண்டு மாடி ஏறி போனாலே மூச்சு வாங்குச்சுன்னா நம்ம பிசிக்கல் ஹெல்த் எப்படி இருக்கு? ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். பெண்களாகிய நாம் யோசிக்கணும். நான் ஃபிசிக்கலாக ஹெல்த்தாக இருக்கணும், மென்டலி ஸ்டேபிளாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போதான் நான் வந்து துணிந்து ஒரு செயலை செய்து முயற்சி செய்து வெற்றி அடைய முடியும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இதுக்கு ஜீன்ஸ் அப்படின்ற ஒரு நிமானிக் கிரியேட் பண்ணியிருக்கேன்னா, ஜீன்ஸ்னா ஜேஇஏஎன்எஸ் கிடையாது, ஜீன் நம்ம உடம்பு புரோட்டீன்னால ஆனது. அந்த ஜீன் பத்தி பேசுறேன். டீன் ஜீன்றது எங்க இருக்கு? செல்லு, செல்லுக்குள்ள நியூக்ளியஸ், நியூக்ளியஸ்குள்ள குரோமோசோம், குரோமோசோம்குள்ள குரோமாட்டின், குரோமாட்டின்குள்ள டிஎன்ஏ, டிஎன்ஏக்குள்ள ஜீன் இருக்கு. It's a amino acid base pairs. சரியா? ஸோ நம்ம உடம்புக்கு புரோட்டீன், அந்த ஜிஇஎன்இஎஸ் இந்த ஜீன்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஜி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கட் ஹெல்த். நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அடுத்து இ இருக்கு பார்த்தீங்களா, எக்ஸசைஸ். என் வந்து நியூட்ரிஷன், அடுத்த E emotional health, last S வந்து ஸ்லீப். ஸோ இந்த ஜீன்ஸை நீங்கள் கரெக்டாக உங்கள் உடம்புக்குள்ளே இன்பைப் பண்ணீங்கன்னா உங்களோட ஜீன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். So first G gut health. ஒன்றும் இல்லை, ஒரு காஃபியே குடிக்கிறோம், தண்ணியே குடிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க, இங்கே கொண்டு போய் இந்த வாயில வைக்கிற வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோல். ஒன்ஸ் இது தொண்டைக்குழியை தாண்டி ஈசோஃபேகஸ்குள்ளே இறங்கிடுச்சுன்னா நம்ம உடம்புக்குள்ள எத்தனை விஷயங்கள் நடக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சின்ன சின்ன பார்ட்ஸாக உடையுது, மைனூட் பார்ட்டிகிள்ஸாக உடையும், அதுலேருந்து காம்ப்ளெக்ஸ் சப்ஸ்டன்ஸ் சிம்பிள் சப்ஸ்டன்ஸாக மாறும், சிம்பிள் காம்பனண்ட்லாம் காம்ப்ளெக்ஸ் காம்பனண்ட்டாக மாறும், அப்சார்ப் ஆகும், அசிமுலேஷன் ஆகும், உடம்புக்கு வேண்டிய எல்லா எனர்ஜியும் பிரித்து எடுக்கும், விட்டமின்ஸை எங்கே வேணுமோ அங்கே அனுப்புவோம், மினரல்ஸ் எங்கே வேணுமோ அங்கே அனுப்புவோம். ஸோ இத்தனை வேலையும் நம்ம வயிறு கட்டு தான் செய்யுது. கட் அப்படின்ற வார்த்தைக்குள்ள நம்மளோட இரைப்பை, குடல், பெருங்குடல், சிறுங்குடல், கல்லீரல், கணையம், மண்ணீரல், இத்தனை எல்லா விஷயங்களும் அடக்கும். ஸோ நம்மளோட செகண்ட் பிரெயின், எல்லாருக்கும் இங்க பிரெயின் இருக்குன்னு தெரியும். நம்மளோட செகண்ட் பிரெயின் எது தெரியுமா?
நம்மளோட வயிறு தான் நம்மளோட செகண்ட் பிரெயின். நம்மளோட பிரைமரி பிரெயினும் செகண்ட் பிரெயினும் கம்யூனிகேட் ஆகிட்டே இருக்கும். அதை வந்து பிரெயின் கட் ஆக்சஸ்னு சொல்லுவோம் நாங்கள். ஸோ நம்ம வயிறுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான், அதை வச்சு தான், அந்த ஃபியூவலை வச்சு தான் பிரெயின். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசுகிறேன் அப்படின்னாலே எனக்கிட்ட ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வேணும். நான் சிரிக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வேணும். இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வந்து புரோட்டீன்ல இருந்து சிந்தசிஸ் ஆகிறது தான். ஸோ நம்ம தேவையில்லாத உணவுகளை, குப்பை உணவுகளை நம்ம வயிறுக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பிரெயின் அஃபெக்ட் ஆகும். என்டையர் பாடிக்கும் விட்டமின்ஸ், மினரல்ஸ், மெக்னீசியம், கால்சியம் இது எல்லாம் தான். நம்ம மசில் இப்போ வந்து இயங்கணும்னா கால்சியம், மெக்னீசியம் வேணும். ஹார்ட்டு துடிக்கணும்னாலும் அது வேணும். ஸோ எல்லாத்துக்குமே சப்ஸ்டன்ஸ் அங்கே இருந்தால் போகுது. ஸோ இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தஞ்சாவூரில் நடந்த இன்சிடென்ட் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுமா பசங்களுக்கு? ஆ, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது, ஆல்கஹால் எடுக்கிறது, அதெல்லாம் வந்து மேல் ஜெண்டரில் தான் இருந்தது. அப்படியே ஸ்லோவாக இப்போ ஃபீமேல் ஜெண்டருக்கு வந்துருச்சு. இப்போ ஆல்கஹால் எடுக்கிற அளவுக்கு போயாச்சு. ஒரு டிராப் ஆல்கஹால் வயிற்றுக்குள்ளே போனாலும் அன்னையில இருந்தே அழிவு ஆரம்பிக்குது. ஒரு டிராப் தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக சொல்ல முடியாது. முதல்ல சொல்லுவாங்க ரெட் வைன் நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ எதுவுமே ஆல்கஹால், அது வைனாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் விஸ்கி, பிராந்தி எதுவாக இருந்தாலும் அதில் ஆல்கஹால் பர்சன்டேஜ் கண்டென்ட் தான் வேறையே தவிர, ஆனால் ஆல்கஹால் ஆல்கஹால் தான். ஒரு டிராப் போனாலும் அன்னையிலேருந்தே பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. சரி, நான் ஆல்கஹால்லாம் எடுக்கிறது இல்லை, ஆனால் எப்போ பார்த்தாலும் நான் ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், பீஸா, பர்கரு, பானிபூரி, பேல்பூரி எல்லாத்தையும் சாப்பிடுவேன் அப்படின்னா அதில் எனர்ஜி, அந்த மைதா, அந்த எனர்ஜிலாம் நம்மளால் கட்டு வந்து செரிக்கிறதுக்கான தன்மை ரொம்ப நேரம் ஆகும். அதை செரிச்சு அதுல இருந்த சத்துக்கள் சத்துக்களே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதெல்லாம் குப்பை உணவுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் அதெல்லாம் வச்சுக்கலாம், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இதை ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுக்கும்போது நமக்கு புரோட்டீன் கிடைக்கிறது இல்லை. புரோட்டீன் கிடைக்காதனால பிரெயின் ஒழுங்காக ப்ராசஸ் பண்ணாது, பிரெயினில் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் கம்மியாயிடும். ஸோ இங்கே வந்து உட்காந்து என்ன பண்ணுவீங்க? கார்போஹைட்ரேட் நிறைய எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவீங்க? தூங்குவீங்க. ஸோ அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல உங்களால் ஃபோக்கஸ் கொடுக்க முடியாது, கிளாஸ்ல என்ன நடத்துறாங்கன்னு கவனிக்க முடியாது. மைண்ட் என்னவோ அதுதான் நம்ம. ஸோ நம்ம எண்ணங்களை வச்சு தான் வாழ்க்கை. சரி, இப்போ என்ன தூங்குனா என்ன, இதை சாப்பிட்டா என்ன, இன்னைக்கு ஒரு நாள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்ன, ஒரு நாள் பானிபூரி சாப்பிட்டா என்ன, அந்த ஒரு நாள் அப்படின்றது நமக்கு அடிக்ஷனாக மாறிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம இந்த கையில எடுத்து இப்படி வைக்கிறது மட்டும் தான் நம்ம கண்ட்ரோல். அந்த கண்ட்ரோல் கரெக்டாக கொடுக்குறோமான்னு பார்த்துக்குங்க. ஸோ கட் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ்க்கு ஸ்கேன் எடுத்தால் ஃபேட்டி லிவர் அப்படின்னு வருது, கிரேட் ஒன்னு போட்டிருப்பாங்க. ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன் அப்படின்னா நம்ம கார்போஹைட்ரேட் நிறைய எடுக்கிறோம், அது போய் அப்படியே ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி எல்லாத்துலேயும் டெபாசிட் ஆகுதுன்னு அர்த்தம். சரி, அடுத்தது இ எக்ஸசைஸ்.
எவ்வளோ பேர் இதில் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க டெய்லி காலையில் வாக்கிங், யோகா, பிராணாயாமா, ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறேன்ற ஸ்டூடெண்ட் மட்டும் அப்படியே எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். ஆ, ஒருத்தர். அப்புறம் சரி விடுங்க, எக்ஸசைஸ் தான் பண்ணல. காலைல எந்திரிச்சு எங்கள் வீட்டில் நல்லா எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது ஹெல்ப் பண்ணுவேன், ஏதாவது ஒரு காய் எரிஞ்சு கொடுப்பேன், வாச கூட்டுவேன், தண்ணி தெளிப்பேன். ஓகே, இதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா அதுலயுமே எதுவுமே செய்ய மாட்டேன், காலைல எந்திரிப்பேன், வேகமா காலேஜுக்கு வருவேன்றவங்களாம் எந்திரிங்க. இதுதான் நிறைய பேர் இருக்கீங்க. சரி, எக்ஸசைஸ் அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த காலத்துல என் அம்மா எக்ஸசைஸ் பண்ணாங்களா, என் பாட்டி எக்ஸசைஸ் பண்ணாங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளோ வேலை பார்த்தாங்க. நைட்டு ஒரு ஆறு மணி ஆனா சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கு தூங்கி காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம், மூணு மணிக்கு தான் தூங்கவே போறோம். ரெண்டு மணி ஆயிடுதா ஒரு மணிக்கு தூங்கிடுவீங்களா? இப்ப சொல்றது எல்லாமே விமன்ஸ் டே செலிப்ரேஷன் இல்ல, விமன் எம்பவர்மெண்ட். ஃபர்ஸ்ட் நம்மளோட பிசிக்கல் பாடியை பவர்ஃபுல்லா வச்சிருந்தாதான் நம்ம வேலையே செய்ய முடியும். சில பேர் இமயமலையே அசால்ட்டா ஏறுறாங்க, சில பேரால ஒரு மாடியை கூட ஏற முடியல. ரெண்டு பேருமே மனிதர்கள் தான். அப்ப வேர் we are அப்படின்றத நம்ம தான் யோசிக்கணும். ஸோ எக்ஸசைஸ் பண்ற ஹேபிட்டை இன்னையில இருந்து வளர்த்துக்குங்க. எக்ஸசைஸ் பண்றது அப்படின்றது வந்து நம்ம பிரெயின்ல neuro transmitters, endorphin, opioid, serotonin, dopamine இதெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ரொம்ப ஹாப்பியா இருப்போம். அன்னைக்கு டே ஃபுல்லாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். ஸோ காலையில அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆவது எக்ஸசைஸ் பண்ற ஹேபிட்டை வளர்த்துக்குங்க. அப்பதான் நம்ம வந்து ஒரு அறுபது வயசை தாண்டி வாழ முடியும். இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம தாத்தா பாட்டிலாம் தொண்ணூறு வயசுக்கு மேல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதாவது இந்த நேரத்துல என்ன ஃபோக்கஸோ இதுதான் ஃபோக்கஸ். எப்போதுமே ஸ்டூடெண்ட் அப்படின்றவங்க ஃபோக்கஸ்டா இருந்தா மட்டும்தான் சக்ஸஸ் ஆக முடியும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவாய்ட் பண்ணி யாரு தன்னோட விஷயத்துல ஃபோக்கஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் சக்ஸஸ் பீப்புள்னு இந்த உலகம் கொண்டாடுது. ஸோ நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும் அதுல உள்ள கவனம்க்கு பேரு விஜிலன்ஸ். ஆனா உனக்கு என்ன வேணுமோ அதுல அட்டன்டிவா இருக்க பழகணும். அதுதான் பிரெயின் ஹெல்த். சரியா? அட்டன்டிவா ஓகே, நான் இப்போ வந்து கிளாஸ்ல இருந்து என்னை இங்க வந்து உட்கார வச்சிருக்காங்க, ஒரு மகளிர் தினத்துக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றதுக்காக உட்கார வச்சிருக்காங்க. ஸோ நான் அட்டன்டிவா அந்த விஷயத்த கவனிப்பேன். அந்த கவனிக்கிற விஷயத்த என் வாழ்க்கையில அதை பயன்படுத்தி நான் என்ன பண்ண போறேன்றதை ஒவ்வொருத்தரும் யோசிச்சா மட்டும்தான் இந்த கண்டென்ட் வந்து ஒரு ரீச் ஆகும் உங்க லைஃபுக்கு.
இல்லை அப்படின்னா கிளாஸ்ல நடக்கிற விஷயமா பத்தோட பதினொன்னா இதுவும் போயிடும். ஸோ லைஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் மொமெண்ட் அப்படின்றது நம்ம தேடி தேடி தான் கண்டுபிடிக்கணும், அதுவா வராது. அதனால எக்ஸசைஸ் அப்படின்ற ஹேபிட்டை நீங்க வளர்த்துக்கோங்க. அப்பதான் நீங்க ஹாப்பி பீப்புளா இருப்பீங்க. இந்த உலகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டோட கையில தான் இருக்கு என்டையர் வெல்த்தும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெல்த் யார்கிட்ட இருக்குன்னு தெரியும், சரியா? மீதி நைன்டி பர்சன்ட் ஒரு ஆவரேஜ் லைஃப் தான், எயிட்டி பர்சன்ட் ஒரு ஆவரேஜ் லைஃப் தான் லீட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபோக்கஸ் மிஸ் ஆகுறது, அடுத்தடுத்து என்ன பண்ண போறேன்ற பிளான் இல்லாதது தான். ஸோ அந்த மாதிரி பத்தோட பதினொன்னா இருக்காதீங்க. உங்களுக்கான லைஃப் ஸ்டைலை நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை நீங்க தான் டிசைட் பண்ணணும், மற்றவங்க கையில கொடுக்க கூடாது. அதே மாதிரி நீங்க என்ன சாப்பிட போறீங்க அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும், அந்த ஆப்பை முடிவு பண்ணக்கூடாது. அதனால ஃபுட் கண்ட்ரோல், அடுத்தது எக்ஸசைஸ், அடுத்தது நியூட்ரிஷன். நான் முதல்ல சொன்ன மாதிரி விட்டமின், அந்த தாது உப்புக்கள், சோடியம், பொட்டாசியம் எல்லாமே நமக்கு வேணும். அதெல்லாம் கீரைகள் இருக்கு. டெய்லி ஒரு கீரையாவது சாப்பிட்ற ஹேபிட்டை வளர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம் புரோட்டீனாவது நம்ம சாப்பிடணும். ஸோ டெய்லி வந்து ஒரு கருப்பு சுண்டல், ஒரு வெள்ளை சுண்டல், இல்லை தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, ஏதாவது ஒரு பயிறு வகைகள் எடுத்துக்கணும். ஒரு கீரை எடுத்துக்கணும். புரோட்டீன் எது எதுல அதிகமாக இருக்குன்னு இன்னைக்கு போய் படிங்க. எல்லாரும் படிச்சு என்னோட ஃபுட் ஸ்டைல் இப்படி, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நம்ம புரத சத்து அதிகமாக எடுக்கணும். மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி புரதத்துல மாற்றங்கள் ஏற்பட்டு தான் உயிரையே தோன்றுச்சு. நம்ம உயிர் வாழ்றதுக்கு புரோட்டீன் ரொம்ப முக்கியம். ஆனா நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாட்டுல கார்போஹைட்ரேட் தான் அதிகமா இருக்கு, புரோட்டீன் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால இன்னைக்கு போய் புரோட்டீன் ரிச் ஃபுட்டெல்லாம் என்ன அப்படின்றத படிச்சு உங்க ஃபுட்டெல்லாம் அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு இப்போ நீங்க ஐம்பது கிலோ வெயிட்னா ஐம்பது கிராம் புரோட்டீன் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கட் ஹெல்த்துக்கு இந்த நியூட்ரிஷன் என்ன மாதிரி நம்ம கொடுக்குறோன்றதை அனலைஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபுட்டை கரெக்ட் பண்ணுங்க. எக்ஸசைஸ் பண்ற ஹேபிட்டை வளர்த்துக்குங்க. அடுத்தது இமோஷனல் ஹெல்த், இ ஜீன்ஸ்ல நம்ம நாலாவது ஈக்கு வந்திருக்கோம். இமோஷனல் ஹெல்த், என்னோட ஹாப்பினஸ்க்கான கீ என்கிட்ட இருக்கா இல்ல மத்தவங்க கிட்ட இருக்கா? இமோஷ்னலி நான் இண்டிபெண்டா இருக்கனா? ஏதாவது ஒரு விஷயம் என்னை எப்படி அஃபெக்ட் பண்ணுது, அதுல இருந்து நான் எவ்வளோ சீக்கிரம் வெளியில வர்றேன், ரெசிலியன்ஸ், அதெல்லாம் நம்ம தான் அனலைஸ் பண்ணணும். ஒவ்வொரு ஹியூமன் பீயிங்கும் யூனிக், அவங்களுக்கான ஃபிசிக்கல் நேச்சரும் வித்தியாசமா இருக்கும், இமோஷனல் நேச்சரும் வித்தியாசமா இருக்கும். நான் யாரு, என்னோட ஸ்ட்ரென்த் என்ன, என்னோட வீக்னஸ் என்ன, என்னோட வீக்னஸை நான் எப்படி ஸ்ட்ரென்த்தாக கன்வெர்ட் பண்ண போறேன், இது எல்லாமே நீங்க உட்காந்து யோசிக்கணும். அப்போதான் இமோஷனலி ஸ்டேபிள் பர்சனாலிட்டியா இருக்க முடியும். இல்லைன்னா மாறிக்கிட்டே இருப்பீங்க. இப்ப இருக்க யங்கர் ஜென்ரேஷன் என்னன்னா எப்ப பார்த்தாலும் மொபைலோட இருக்கீங்களா? மொபைல் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு மேல யூஸ் பண்றவங்களுக்கு INVISIBLE STRESS வந்துருது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரெஸ் அதிகமாயிட்டே போகுது. அங்க கிடைக்கிற ஹாப்பினஸ் வேற எங்கேயும் கிடைக்கிறது இல்லை.
ஏன்னா எல்லாம் அந்த பெஸ்ட்டை வந்து ஷூட் பண்ணி போஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம லைஃப் அப்படி பெஸ்ட்டாக இருக்காது. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடக்கும். Life is the lesson. We are studying the university called life. So இந்த லைஃப்பில் சில விஷயங்கள் நமக்கு புரியும். அந்த புரிகிற விஷயங்களை வச்சு நம்ம வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லணும். அதுக்கு we have to spend time with our self. Me டைம்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் கூட நீங்கள் உங்கள் விஷயங்களை பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். என்ன இன்னைக்கு நான் என்ன பண்ணேன், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும், இப்போ காலேஜ் போனேன், வீட்டில் இருந்தேன், அம்மா கிட்ட இப்படி பேசினேன், டீச்சர்கிட்ட இப்படி பேசினேன், ஃப்ரெண்டுகிட்ட இப்படி பேசினேன், இதில் எங்கெல்லாம் என்னோட இமோஷன்ஸை நான் விட்டேன், கோபப்பட்டேன், வெறுப்புணர்வை காமிச்சேன், பொறாமப்பட்டேன், இதெல்லாம் நெகட்டிவ் இமோஷன்ஸ். இந்த நெகட்டிவ் இமோஷன்ஸை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்? ஏன்னா இந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் எனக்கு வியாதியாக மாறும். நம்ம என்னென்ன நெகட்டிவாக நினைக்கிறோமோ அதெல்லாம் ஒரு ஆறு மாதம் எட்டு மாசத்துல ஒரு பிபியாவோ ஒரு சுகராவோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட சிம்டம்ஸாவோ நமக்கே திரும்பி வரும். ஸோ என்னோட இமோஷன்ஸை நான் ஹேண்டில் பண்ணி ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, பீஸ்ஃபுல்லாக இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ வந்து இங்கே வந்து இன்னைக்கு ஃபுல்லாக கல்ச்சுரல்ஸு காம்படிஷன்ஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப லெமன் ஸ்பூன் விளையாண்டுருப்போம். அந்த ஸ்பூனை ஸ்பூனில் லெமனை வச்சுட்டு இங்கேருந்து அது வரைக்கும் நடந்து போய் ப்ரைஸ்லாம் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் அந்த ஸ்பூன் வந்து நம்மளோட பீஸ் ஆஃப் மைண்டு, லெமன் வந்து ஹாப்பினஸ். ஸோ நம்ம என்டையர் லைஃப்லையும் அந்த ஹாப்பினஸ் பீஸை எடுத்துகிட்டு போய் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணி போனோம்னா தான் நம்ம லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணோம்னு அர்த்தம். வேக வேகமாக போகிறேன்னு சொல்லிட்டு லெமனை கீழே விட்டுட்டு கொஞ்சம் தூரத்தில் ஸ்பூனையும் கீழே விட்டுட்டு டெஸ்டினியை போய் ரீச் பண்ணால் that is not a successful life. So அது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதை ரசித்து ஒரு இன்வால்மெண்ட்டோட செய்யுங்க. கடமைக்கு செய்யாதீங்க, கடமைக்கு படிக்காதீங்க. படிக்கிறீங்களா, படிக்கிற நேரத்தில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேட்டடாக படிங்க. விளையாடுறீங்களா, அதுலேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளோட எஃபிகசி இருக்கணும். ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ நடக்க போகிற கல்ச்சுரல்ஸும் ரொம்ப அந்த சோஷியலைசேஷன்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பிரெயின் வந்து நாவல் திங்ஸை அட்ராக்ட் பண்ணும். நாவல் திங்ஸ். அதனால தான் ஒரு டூருக்கு போனால் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். புது பர்சனோட நம்ம மிங்கிள் ஆகும்போது ஹாப்பியாக இருப்போம். ஒரு ஃப்ரெண்டோட பேசும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவகிட்ட இருந்து சில விஷயங்களை நம்ம கற்றுக்குவோம். ஸோ இந்த இமோஷனல் ஸ்டெபிலிட்டி, இமோஷனல் ஹெல்த் அப்படின்றது எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கியது. நம்ம கேட்குற விஷயம், பார்க்குற விஷயம், பேசுகிற விஷயம், இது மூணுலேருந்து தான் நம்மளோட இமோஷனல் ஹெல்த் இருக்குது. அதனால காலையில் தூங்கி எந்திரிச்சு ஒரு மணி நேரம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் மொபைலோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இந்த டைம் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ நம்ம சாப்பிட்றது மூணு வேளை நாலு வேளை தான் சாப்பிட்றோம், வாய் வழியாக சாப்பிட்றது. ஆனால் இமோஷனல் டயட் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போய்கிட்டே இருக்கு நமக்குள்ள. ஸோ நிறைய கண்டென்ட் உள்ளே போயிட்டே இருக்கு.
பேரடாக்ஸ் ஆஃப் சாய்ஸஸ் வந்துருச்சு. இப்போ ஒரு விஷயம்னா அதுக்கு பத்து சாய்ஸஸ் இருக்கு, குழம்பி போய் உட்காந்துருக்கோம். இந்த குழப்பங்கள்லாம் இல்லாம தெளிவான மனநிலையில இருக்கணும் அப்படின்னா காலையில one hour, night one hour mobile பார்க்காதீங்க. மீ டைம் எடுத்துக்கோங்க. உங்களோட தாட்ஸ், உங்களோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி நான் இன்னைக்கு இப்படி ரியாக்ட் பண்ணேன், நாளைக்கே நான் மாத்திக்கணும், நான் வந்து ஒரு ஹாப்பி ஹெல்த்தி பர்சனாக இருக்கணும், கடைசி காலத்துல வியாதி இல்லாம இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்றத நீங்க உணர்ந்து இமோஷனல் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த இமோஷனல் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னா கடைசி எஸ், that is sleep. நல்லா தூங்கணும். பெண்கள் எல்லாருமே டென் தேர்ட்டிக்குள்ள தூங்கிடணும். காலையில ஃபோருக்கு முன்னாடி எந்திரிக்க கூடாது. So ten thirty to four வந்து நம்மளோட சர்க்காடியன் கிளாக்குக்கு ரொம்ப முக்கியம். பிரெயினுக்குள்ள உள்ளது சுப்ரா காஸ்மெட்டிக் நியூக்ளியஸ்னு சொல்லுவோம். இந்த கிளாக்குக்கு நம்ம ரெஸ்ட் கொடுக்காம வேலை வாங்கிட்டே இருந்தோம்னா பிற்காலத்துல நிறைய பிரச்சனைகள் வருது. இன்ஃபர்டிலிட்டி வருது, கேன்சர் வருது, ஒபிசிட்டி வருது, ஹார்ட் அட்டாக் யங் ஏஜ்ல வருது, ஸ்ட்ரோக் வருது. இத்தனை விஷயங்கள் இது எல்லாமே என்ன தெரியுமா, நம்ம லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இல்லாதனால வர வியாதிகள். முதல்லாம் கிருமி தாக்கி நிறைய பேர் இறந்துட்டு இருந்தாங்க. இப்போ நல்லா வேக்சின் போடுறோம். காமன் கோல்டு வந்துச்சு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துடுறோம். இப்போ கொரோனால கூட ஆன்டிவைரல் கண்டுபிடிச்சு எல்லாம் அழிஞ்சு போயிடுமோ அப்படின்னு நினைச்சு பயந்துட்டு இருந்த காலம் மாறி இப்போ நம்ம திருப்பி நார்மலுக்கு வந்துட்டோம். ஸோ ஒரு சின்ன கண்ணுக்கு தெரியாத வைரஸ் நம்மளை என்ன பாடுபடுத்துச்சு, அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்மளோட இம்யூன் சிஸ்டம் சரியா இல்லை. ஸோ இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும்னாலும் சரி, நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக ஒரு மெமரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னாலும் சரி, நல்லா தூங்கணும். நான் சொன்ன அந்த டென் தேர்ட்டிலேருந்து ஃபோர் வரைக்கும் நீங்கள் வேற எந்த வேலையுமே செய்யாதீங்க. பயோ ஹேக் அப்படின்றதெல்லாம் இப்போ ஒரு கான்செப்ட் வருது. இம்பார்ட்டன்ட் பயோ ஹேக்கர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் தான். யாரெல்லாம் ரொம்ப நாள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணி நேரம் தூங்கணும். நைட்டில் தூங்கணும், பகலில் தூங்குறது கிடையாது. சண்டே ஆனால் ஃபுல் தூக்கம். ஸோ அதனால நைட்டில் தூங்கி காலையில் எந்திரிச்சு டேவை எக்ஸசைஸோட ஸ்டார்ட் பண்ணி கையிலேருந்து வாயில எடுத்து வைக்கிற உணவு நம்ம ப்ரோட்டீன் எடுக்கிறோமா, விட்டமின் எடுக்கிறோமா, மினரல்ஸ் எடுக்கிறோமா, ஹை கலோரி மட்டும் எடுக்கிறோமா, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சால் மட்டும்தான் இனி வரும் காலங்களில் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ இந்த ஜீன்ஸில் ஜி என்ன, இ என்ன, என் என்ன, நெக்ஸ்ட் இ என்ன, எஸ் என்ன. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயமா இந்த ஜீன்ஸ். நம்ம ஜீன் இல்லைன்னா நம்ம இல்லை, சரியா? அம்மா அப்பாவோட ஜீனை வாங்கிட்டு வந்திருக்கோம், அடுத்து ஜீனை இன்னொரு ஜீவனுக்கு கொடுப்போம். நம்ம கொடுக்குறப்ப நம்ம ஜீனை ஒழுங்கா வச்சிருக்கணுமா இல்லையா?
கொடுக்குறப்ப ஒழுங்காக ஜீன் வச்சில்லைன்னா அடுத்தது இன்ஹெரிட்டட் டிஸார்டர், ஜெனட்டிக் டிஸார்டர் எல்லாமே வரும். ஸோ நம்ம ஒரு நல்ல ஜீனோட பிறந்திருக்கோம். நமக்கு அடுத்து வரப்போகிற தலைமுறைக்கு நல்ல ஜீனை கொடுக்கணும்னா இப்போ நான் சொன்ன ஜீன்ஸை நீங்கள் கரெக்டாக உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? இது சாதாரணமாக செய்கிற விஷயம்தான். நான் இன்னைக்கு வந்து நீங்கள் அதை படிங்க, இதை படிங்க, இப்படி படுங்க அதெல்லாம் சொல்லணும்னு நினச்சே வரல. ஏன்னா இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வர பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த்து மட்டுமே எங்கள் சென்டரில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பசங்களுக்கு மேலே கவுன்சிலிங் கொடுத்துருக்கோம். இன்டர்நெட் அடிக்ஷன் சிண்ட்ரோமில் வர்றாங்க பேரண்ட்ஸ். அதாவது ஒரு நாலு வயசு பையன் அவங்க அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கான், ஃபோனை கொடுக்கலன்னு. ஈவன் வந்து இப்போ என்னோட கன்சல்டேஷனில் எதிர்த்தாப்புல உட்காந்துருப்பாங்க. குழந்தைங்க எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னா ஃபோனை கொடுத்துட்டா போதும். அது அம்மா அப்பா எந்திரிச்சு போனால் கூட கண்டுக்கிறதுல அப்படியே உட்காந்துருக்கு. ஸோ நம்ம எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் டெக்கீராகி வாழ்கிறோம், நான் இல்லைன்னு சொல்ல, நிறைய நல்ல விஷயங்கள். இப்போ பாருங்க, நான் ஈஸியாக வந்தேன், இப்போ முடிச்சுட்டு நான் ப்ராக்டிஸ்க்கு போயிடுவேன், காரில் வர்றோம், ட்ராவல் ஈஸி ஆயிடுச்சு, மைக் வச்சு பேசுகிறோம். கடைசியில் இருக்க வரைக்கும் என்னால் கத்தி பேச முடியாது, பட் மைக்கை யூஸ் பண்ணி பேசுகிறோம். இந்த ரூமுக்கு வந்து ஃபேன் யூஸ் பண்ணியிருக்கோம், லைட்டு. ஸோ டெக்னாலஜி வந்து நம்ம லைஃப்பை ஈஸியாக இருக்குது, இல்லை சொல்லலை. அதே சமயத்தில் நம்ம மாஸ்டரா டெக்னாலஜி மாஸ்டரா, அதில் நம்ம we should be very careful. நம்ம அடிமை வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாது. நம்மளோட எண்ணங்களை நம்ம தான் டிசைட் பண்ணணும், மொபைல் ஆப் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி இன்னைக்கு டாக்கை வந்து உங்களுக்காக ரெடி பண்ணிட்டு வந்தேன். சரி, பசங்களுக்கு இதுதான் சொல்லணும், இன்னை இன்னைக்கு நீட் என்ன அப்படின்றது தானே முக்கியம். ஸோ இதில் வந்து யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறீங்கன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும். நீங்கள் யார்கிட்டையும் இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. வீட்டில் போய் இன்னைக்கு ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, நான் இதெல்லாம் பண்ணேன், இப்படி மாற்றிக்க போகிறேன், என்னோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை நான் இப்படி தான் கொண்டு போக போகிறேன், அடுத்து அஞ்சு வருஷம் கழிச்சு நான் இதெல்லாம் பண்ணணும், அதுக்கு என்னோட பிளான்ஸ், இந்த மாதத்துக்கு என்ன பிளான், இந்த வருஷத்துக்கு என்ன பிளான், அடுத்து என்ன பண்ண போகிறேன், இது எல்லாத்தையும் எழுதுங்க. எழுதி திருப்பி திருப்பி படிங்க. அதை படிச்சு படிச்சு உங்க தாட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க, அதை ஆக்ஷனாக கன்வெர்ட் பண்ணுங்க. Action becomes habit, habit decides your destiny. சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், லெமன் ஸ்பூனையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பீஸ் ஆஃப் மைண்டையும் ஹாப்பினஸையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த GENES அப்படின்ற நிமானிக்கையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஜீன், என் ஜீனுக்கு இது நல்லதான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க, என் உடம்புக்கு இது நல்லதான்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க. காலையில எந்திரிச்சு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அம்மாவோட நல்லா பேசுங்க, அம்மா அப்பா கிட்ட சிரிச்சு பேசுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? ஏதோ ஒரு விரோதியை பார்க்குற மாதிரி பார்க்காம இன்னைக்கு போய் ஹாப்பி விமன்ஸ் டேன்னு அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்க. இதெல்லாம் செய்யலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நம்ம அன்புக்காக ஏங்கி தவிக்கிற ஜீவன்கள் தான். ஸோ அந்த அன்பை நம்ம கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அன்பு நமக்கு கிடைக்கும். நம்ம எப்போ பார்த்தாலும் திட்டிட்டு என்கிட்ட பேசுகிறவங்க மட்டும் சந்தோஷமா பேசணும்னா அது நடக்காது. ஸோ அன்பாக இருப்போம், உலகை வெல்வோம். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.